வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். ஏதாவது ஃபைனான்ஸ் கம்பெனி ஏலத்துக்கு வருது அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். Suitably rewarded. நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் புரோக்கர்ஸும் எங்களை அழைக்கலாம். உடனே அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. ஃபைனான்ஸ் கம்பெனி ஏதாவது விற்பனைக்கு வந்தோன்னா இம்மீடியட்டாக எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் வாங்கிக்கிறோம். அதாவது இன்றைக்கி வந்து சொத்தை வந்து அந்த உரிமையாளரே சேல் பண்ணுறாங்க. அதனுடைய ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத. கீழே இது அதில் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதில் வந்து ஹாலோ பிளாக் இருக்கு இல்லையா, அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுற மெஷினும் அதில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் விட்டுறலாம். இதை வந்து இந்த கீழே கொடுத்துருக்கேன். இது வந்து சப்பாத்தி மே மேக்கிங் மெஷினு. ஸோ நீங்கள் வணிக பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபார்ம் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தனிப்பட்ட வீடாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுற யூனிட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வீடாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீழே வந்து நான் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஆனால் இது இது வந்து எவ்வளோன்னா லேண்ட் ஏரியா வந்து ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. அப்புறம் பில்டிங் வந்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ உங்களுக்கு சுற்றி நிறைய இடம் இருக்குது. தென்னை மரம், ஐ மீன் ம அதை சுற்றி மரங்களாகவும் இருக்குது. இப்போ இதில் பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக ஃபென்ஸு இது வேலி போட்டிருக்காங்க. இந்த கட்டிடம் கட்டி மூணே வருஷம்தாங்க ஆகுது. அதாவது போர் வாட்டர் இருக்குது, கிணத்து தண்ணியும் இருக்குது. ஸோ ரெண்டு வகையான வாட்டர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வீடாகவும் கூட வச்சுக்கலாமே, தனிப்பட்ட வீடாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். நாளைக்கு ஐ மீன் அந்த இது ஏறும்போது, இடத்தோட விலை ஏறும்போது உங்களுக்கு அது இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டியாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிடலாம்.
சொத்து சொத்தின் உரிமையாளரே இந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறாங்க. நீங்கள் இதை வந்து தனிப்பட்ட வீடாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம், பண்ணை வீடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபார்ம் ஹவுஸு, உற்பத்தி அலகு அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வணிக நோக்கத்திலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன்று இம்மீடியட்டாக நீங்கள் என்ன செய்யலாம், அதை குடியேறிடலாம், ஆக்குபை பண்ணலாம். உடனே நீங்கள் எல்லா வசதியும் இருக்கிறதால இம்மீடியட்டாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறனாலும் நீங்கள் அதை ஆரம்பிச்சிக்கலாம். மப்பேடில் இருக்குது, ஆறாயிரம் சதுரடி இருக்குது லேண்டு. கட்டடம் வந்து அறநூறு சதுரடி. மூணு வருஷம் அந்த பில்டிங் கட்டி மூணு வருஷம் தான் ஆகுது. ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குங்க. வடக்கு பார்த்த வாசல் இது. த்ரீ ஃபேஸு இபி இணைப்பு இருக்குது. முழுமையாக வேலி அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது போர் வாட்ரு, கிணற்று வாட்ரு ரெண்டுமே இருக்குது. தென்னை மரங்களும் மற்ற மரங்களும் வீட்டை சுற்றி இருக்குங்க. அவங்கக்கிட்ட வந்து ஹாலோ பிளாக் தயாரி தயாரிக்கும் இயந்திரமும் இருக்குது. சப்பாத்தி தயாரிக்கிற தயாரிக்கும் இயந்திரமும் உள்ளது. அதாவது இதுக்கு தனியாக அவங்க விலை சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத நீங்கள் அதை கேட்டுங்க. பட் அந்த வீடு லேண்டு எல்லாத்துக்குமே சேர்த்து நாற்பத்தஞ்சு லட்சமா இல்லை அதுக்கும் சேர்த்தானா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுங்க. அவங்க நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா நீங்கள் கோட் பண்ணுறாங்க. நீங்கள் டைரெக்டாகவே என்ன செய்யலாம், உரிமையாளரோட நேரடியாகவே பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம். உங்களுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ங்கிறத நீங்கள் அவங்ககிட்ட பேசிங்க. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை உடனே அழைங்க. எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. அதாவது இது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. லேண்டு வேல்யூ இருக்குது. இன்னொரு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா இது டபுள் மங்க மடங்காக மாறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. ஸோ தலைவா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.